அனைவருக்கும் வணக்கங்க. இந்த கூடைங்க பாருங்கள், நம்ம மணிக்கூடை போட்டிருக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது ரெண்டு கலரில் போட்டிருக்கிறேன். பத்து மணி கொடுத்துருப்பேன். ஹேண்டில் வந்து இப்படி போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த பேக் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதனுடைய அளவுகள் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இது இருபது நீளம், பன்னெண்டு அகலம் வச்சுருப்பாங்க. பன்னெண்டு அகலம், இருபது நீளம், நாலு உயரம் போட்டுட்டு பத்து மணி கோர்த்துருப்பேன். பத்து மணி கோர்த்துட்டு மேலே வந்து ஆறு வருஷம் போட்டு உள்ளே ஒரு வருஷம் மடக்கியிருக்கிறேன். இந்த ஹேண்டில் வந்து லாக் ஹேண்டில் மாதிரி போட்டிருப்பேன். இங்க பாருங்கள், உள்ளே ஒயர் செட் பண்ணிவிட்டு மேலே வந்து பின்னல் கைப்பிடி போட்டிருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி போடணும்னு நினச்சேன், அதனால் போட்டேங்க. நல்லா இருக்குதுங்க. இது ஒரு குட்டி கூடை ஒன்று செட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பாருங்கள், நம்ம அந்த டிசைன் ஹேண்டில் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் இந்த மணிக்கூடையில் போட்டிருக்கிறேன். இதுவும் அதே அளவு தாங்க. பன்னெண்டு இருபது, மேலே உயரத்தில் பத்து மணி கோர்த்து மேலே வந்து இதில் வந்து இது இது வந்து அளவு வந்து இதுக்கு வந்து ஆறே கால் வச்சுருப்பேன். இதுக்கு வந்து ஆறு அடி மேலே வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த ஹேண்டில் போடுறதுக்கு எனக்கு ஹைட்டாக வேணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இங்கே மூணு வருஷம் போட்டிருக்கிறேன் பாருங்கள், இங்கே ஒரு வருஷம் இருக்கும். அதில் நம்ம இந்த மாதிரி ஹேண்டில் போட்டிருக்கிறேன். அழகாக இருக்குது பாருங்கள் கூட. ஏன்னா இது நல்லா இருக்குதுங்க. நம்ம அந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் உள்ளார. அது இந்த மாதிரி போடணும்னு நினச்சேன், அதனால் இப்போ போட்டிருக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரெண்டு கலரில் போட்டிருக்கிறேன் பாருங்கள் பேக்கு. இது முதல் முறையாக நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். பீட்ஸ் வச்ச கூடைக்கு ஹேண்டில் இந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேங்க. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கும்டா. எல்லாம் கூட பின்னுறீங்க. அளவுகள் மாதிரி மேலும் மேலும் கேட்காதீங்க. ஏன் கேட்காதீங்கன்றனா கமெண்ட் போடுறீங்க, டுட்டோரியல் போடுங்கன்னு கேட்குறீங்க, அப்புறம் வந்து அளவு சொல்லுங்கன்றீங்க. அளவு கரெக்டாக நம்ம சேனலில் ஒவ்வொரு கூடைக்கும் அளவுகள் நம்ம சேனலில் எல்லா கூடைக்கும் அளவு சொல்கிறேங்க. எந்த கூடைக்கும் அளவு சொல்லாமல் நான் இல்லை. அடுத்த கூடை வந்து போடாத கூடைக்கெல்லாம் அளவு கேட்டால் எப்படிங்க நான் வந்து இது பண்ணுறது சொல்லுங்கள்.
இதுக்காக நான் வந்து இப்போ ஒரு பேக் போடுறோன்னா, இந்த பேக் நான் போடணுன்னா என் மண்டையை அப்படியே பிச்சு எடுத்து தான் போடுறேங்க. நான் மண்டையில் பிச்சு பிச்சு தான் போடுறேன். நான் இப்படி போட்டால் நல்லாயிருக்குமா அப்படின்றதுக்காக போடுறேன். யாரும் போட்டோ அதை பார்த்தோ நம்ம போடுற மாதிரி இல்லை. இந்த ஹேண்டில் வந்து நான் பழைய பேக்கில் போடுவேன். அதனால் சரி மணிக்கூடைக்கும் போடலாமா போட முடியுமா அப்படின்றதுக்காக நான் போட்டேன். கரெக்டாக வந்ததுங்க. எனக்கு இந்த மாதிரி அகலமாக இருக்கணும்னு தான் நான் போட்டேன் நான். ஏன்னா நல்லாயிருக்கும் பாருங்கள், ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா தெரியும். இதுக்கு ஒரு லெட்டு வைக்கலான்னு இருந்தேன், லெட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி நானே விட்டுட்டேங்க. நம்ம அந்த கூடைங்கள்லாம் நம்ம பிளாஸ்டிக் கூடை வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குதுங்க. இது நல்லா இருக்குது பாருங்கள். பன்னெண்டு அகலம் வச்சு பத்து அகலம் வைக்கிறத விட நம்ம பன்னெண்டு அகலம் வச்சோம்னா பேக் கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு இடம் மாதிரி விற்பாங்க. இதெல்லாம் நான் சேல்ஸுக்கு தாங்க வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் இந்த பார்த்து இது பண்ணிக்கலாம். அளவுகள் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி போடுங்க. அப்புறம் இந்த ஹேண்டிலுக்கு எவ்வளோ ஒயர் வச்சிங்கன்னு கேட்காதீங்க. நான் தான் சொல்லிட்டேன், மூணு அளவு எடுங்கன்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல இருந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மூணு அளவு எடுக்கணும். இப்போ ஒன்று எடுத்துட்டோமா அதே மாதிரி மூணு அளவு எடுத்துட்டு அதுலேருந்து நான் இது அ நாலு ஒயர் கைப்பிடி போட்டிருக்கிறேங்க. இதுவை நாலு ஒயருக்கும் நீங்கள் அஞ்சு ஒயர் போட்டாலும் சரி, நாலு ஒயர் போட்டாலும் சரி, நமக்கு இந்த அளவு தான் எடுக்கணும் ஒயர், சரிங்களா? மூணு அளவு இதுலேருந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் இப்படி எடுத்துகிட்டு இது வரைக்கும் சொருகிற வரைக்கும் எடுத்துகிட்டு அதுலேருந்து மூணு பாகம் எடுக்கணும், சரிங்களா? ஒவ்வொரு ஒயரும் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த ஹேண்டில் கரெக்டாக வருங்க. உள்ளே நம்ம சொருகிறதுக்கும் நல்ல லென்த்தாக சொருகிற மாதிரி வரும். இல்லை சொருகிறதெல்லாம் பாருங்கள் உள்ளே நல்லாயிருக்கும். நிறைய சொருவி இருப்பேன். ஏன்னா அந்த மணிக்குடைக்கெல்லாம் கொஞ்சம் கீழே வர சொரு சொருகணும்னா நல்லா இருக்குதுங்க. ஒயர் போனால் போகட்டும். சேல்ஸுக்குன்னா கூட நம்ம ஐம்பது ரூபா வச்சு கூட நம்ம விற்றுக்கலாம். ஆனால் வந்து பேக்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆகக்கூடாது, அதனால் சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி கூடைங்க தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலில் பார்த்துட்டு ஆர்ட்ரு போட்டு வாங்கிக்கோங்க. எல்லாம் சேல்ஸ் தாங்க பண்ணுறேன். இதுவும் விற்பனைக்கு தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் போட்டு போடுங்க. கைத்தொழிலை என்றைக்குமே நீங்கள் வந்து கைத்தொழிலுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுங்க. ஏன்னா கையில் செய்கிற வேலைக்கெல்லாம் எப்போவுமே மரியாதை இருக்கிறதில்ல. மரியாதை கொடுத்தா மட்டும்தான் இந்த வேலை கரெக்டாக நடக்குங்க. நம்ம கையில் பின்னுறது மெஷினில் செய்கிறதில்ல. இதுக்கு மட்டும் மெஷின் வரல. மெஷின் வந்துச்சுன்னா மனுஷனுக்கு வேலையே கிடையாது போலக்குதுங்க. இது மட்டும்தான் மெஷின் கண்டுபிடிக்காமல் இருக்கிறாங்க. இதையும் கண்டுபிடிச்சிருவாங்க போலக்குது. கண்டுபிடிச்சாலையும் போட முடியாது. கையில் தொழில் எப்போவுமே கையில் செய்கிற வேலைக்கு மரியாதை கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கூடைங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.